ஆம்ஸ்டாங்கோடைய முப்பது வருஷம் உயிர் நண்பன் நான். திருப்ப ஆம்ஸ்ட்ராங் வரணும் அப்படின்னு ஒரே வழி இதுக்கு. ஆம்ஸ்ட்ராங் முகத்தை யாராலையும் வச்சு பார்க்கவும் முடியாது. தாயே நீ வாமா, தயவுசெய்து நீ வா, உன்னாலதான் முடியும். ரஞ்சித் சொல்லிட்டு போனாரு, அதெல்லாம் சும்மா இல்லை, உண்மைதான். நீ தலைமை இருக்கவா, நீ வரக்கூடாது, நீ வந்துட்ட வெளியே, இப்ப எதுக்கு தயங்குறமா, நீ எதுக்கு தயங்குறீங்க? உங்களுக்காக உயிர் தரத்துக்கு கூட்டம் இருக்கு. எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த என் சிஸ்டர் பொற்கொடி அம்மாவுக்கு நன்றி, ரொம்ப நன்றிம்மா. நீங்க நினைக்கலாம் எதுக்கு இவருக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு சொல்லி. ஆம்ஸ்டாங்கோடைய முப்பது வருஷம் உயிர் நண்பன் நான். இன்னைக்கு நான் வந்து அவர் வாங்கி கொடுத்த சட்டை போட்டு வந்திருக்கேன். அவர் வாட்ச் அவருது, பேண்ட் அவருது, ஷூ எந்த மற்ற எல்லாம் அவருது தான். எல்லாம் கேட்பீங்க, நீ என்ன அவருக்கு பண்ண? சத்தியமா துரோகம் பண்ணல, உண்மையா இருந்த, உண்மையா வெளியே வந்த, நன்றியோட இருந்த நாய் மாதிரி துரோகம் பண்ணல, காட்டி தரல, போட்டு கொடுக்கல, அது எனக்கு தெரியாது. முப்பது வருஷம் எங்க அம்மா என்னை வளர்த்தாங்க. எனக்கு அறுபது வயசு. முப்பது வருஷம் ஆம்ஸ்ட்ராங் என்னை வளர்த்தாரு. முப்பது வருஷம் என் அம்மா வளர்த்தாங்க. என் பொண்டாட்டி என் பையனை இன்னைக்கு இவ்வளோ நான் அழகா சும்மா ஒரு கௌரவமா இருக்கிற காரணமே ஆம்ஸ்ட்ராங் போட்ட பிச்சை தான் எனக்கு. நான் ஒரு தழு நான் ஒரு தொழிற்சங்கத்துடைய பெரிய தலைவராக இருக்கேன். நான் எலெக்ஷன் இன்னும் ஜெயிச்சவன் ஆம்ஸ்ட்ராங் உருவத்தை வச்சுதான், ஆம்ஸ்ட்ராங் பேரை வச்சுதான். அவர் முன்னிலைப்படுத்தல. நான் டெல்லியில all India working president Armstrong photo வச்சு அங்க மிரட்டினேன். இன்னைக்கு நான் ஆல் இந்தியா நான் ஒர்க்கிங் பிரசிடென்ட், சவுத் ஜோனுக்கு நான் ஜெனரல் செக்ரட்டரி. என்னென்னமோ பேசினாங்க. அந்த முப்பது வருஷம் டிராவல்ல நான் இருக்கேன். எது உண்மை எது பொய் எல்லாமே எனக்கு தெரியும். ஒன்னே ஒன்று செல்வன், ஒன்னேன்னு சொல்வேன் நான். எல்லாமே சொன்னீங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. அவ எனக்கு அவர் பாலிடிக்ஸ் தெரியாது, அவர் வியாபாரம் தெரியாது, அவர் குடும்பம் எல்லாம் தெரியாது, அவ்வளோ இன்வால்மெண்ட் இல்லை. இன்னொரு முகம் இருக்கு, அந்த முகம் வந்து ஒரு காமெடி. என்னை காமெடிக்காக வச்சிருக்காரு அவரு. அவருக்கு மன அழுத்தம் இருக்கும்போது, அவர் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் போன் எனக்கு தான் வரும். ஒரே ஒரு தப்பு பண்ண வாழ்க்கையில நான் எல்லாமே முந்திக்குவேன். அவரை ரொம்ப லவ் பண்ணுவேன் நான். நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணன் வந்து அண்ணன் தான் முதல் பொண்டாட்டி, அண்ணி தான் ரெண்டாவது பொண்டாட்டிம்பாங்க. அது உண்மைதாங்க. அது என் உயிர், அது என் உயிர். நிறைய தகராறு பண்ணுவேன், நிறைய சண்டை போடுவேன், ரூம்ல அடிச்சுக்குவோம், கடிப்போம், குத்துவோம் மூஞ்சில. வெளியே தான் சார் இருன்பேன், உள்ள வாய பையன்பேன். நான் சொன்னேன், இது பாரு நீ சின்ன பையன், எனக்கு ஜாகிரதை, பழைய போட்டோ வச்சிருக்கேன்பேன். போயா கிழ திட்டுவார், என்ன அசிங்கமா திட்டுவார். அந்த அளவுக்கு ஒரு நட்பு. உலகத்துல எங்களை மாதிரி நட்பெல்லாம் இல்லைங்க. பட் என்னை பாதுகாத்தாரு. இன்னைக்கு அனாதை ஆயிட்டேன் நான். பயமா இருக்கு வெளியே வரத்துக்கு. என் பெட்ரூம்ல இருந்து நாலு மாசம் நான் வெளியே வரல. ஏன்னா இப்ப தைரியம் இருக்கு உங்களை பார்த்தோம். ஆனா நீங்க எல்லாம் பிரிஞ்சு போயிடுறீங்களே, ஒன்னா இருக்கீங்க, கூட்டு கூடும்போது வெளியே போனா ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் தனித்தனியா போயிடுறீங்க. ஒற்றுமை இல்லையா உங்கள்கிட்ட? ஒரு ஒற்றுமை இல்லைங்க. நான் பார்த்துட்டேன், ஒரு நாலு நாலு மாசம் பார்த்துட்டேன் உங்களை எல்லாரும் பார்த்துட்டேன். நான் தனிமை ஆயிட்டேன். இனிமேல் உங்களை நம்பி வரத்துக்கு பிரயோஜனம் இல்லை. ஒற்றுமை இல்லை உங்கள்கிட்ட. சும்மா மேடை கீழே கத்துறீங்க, அந்த கத்து சும்மா பேருக்கு தான் இருக்கு உங்கள்கிட்ட. ஆணவம் இருக்கு உங்கள்கிட்ட, மரியாதை இல்லை. ஆம்ஸ்ட்ராங் ஒரு ஒருத்தர் பேசினாரு, ஆம்ஸ்ட்ராங் மாதிரி வர முடியவே முடியாது, அதெல்லாம் ஒரு ஜென்மம் தான், அதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி எவனும் வர முடியாது, அதெல்லாம் சும்மா பேச்சு. ஆம்ஸ்ட்ராங் வரலாம்னு சொல்லலாம், ஆம்ஸ்ட்ராங் வரலாம் வரவே முடியாது. கொடை வள்ளல் அவரு. முத முதல்ல அவருக்கு ஃபாரின் கூட்டி போனது நான் தான். எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃபாரின் ட்ரிப் நானும் போயிருக்கோம். அவரு அவருக்கு அவ்வளோ ஆபத்து இருந்தாலும் என்னை மட்டும்தான் கூட்டி போவார். அவருக்கு ஆபத்து எங்க எங்க இருந்தாலும் என்னை தனியா கூட்டி போவாருங்க. நான் ஒரு பெரிய ரவுடி மாதிரி, நானும் தைரியமா போவேன். ஆனா ஒரே இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்க. அவர் வெட்டும்போது நான் கூட போயிருந்தா நானும் செத்துருப்பேன்ல, அந்த பேர் கீழே என் பேர் வந்திருக்கும்ல. மிஸ் பண்ணிட்டாங்க நான். ஏன்னா நான் செத்தா என் பொண்டாட்டி என் புள்ளதான் அழுவும், கவலைப்படுவாங்க. ஆம்ஸ்ட்ராங் செத்தது ஒரே இன்னும் அதுல இருந்து வெளியே வர முடியலங்க. அந்த பேர் எனக்கு கொஞ்சம் கரிச்சிருக்கும். அது எப்படி நான் விட்டேன்னு தெரியலங்க, எப்படி விட்டேன்னு தெரியல. திருப்ப ஆம்ஸ்ட்ராங் வரணும் அப்படின்னு ஒரே வழி இதுக்கு. ஆம்ஸ்ட்ராங் முகத்தை யாராலையும் வச்சு பார்க்கவும் முடியாது. தாயே நீ வாமா, தயவுசெய்து நீ வா, உன்னாலதான் முடியும். ரஞ்சித் சொல்லிட்டு போனாரு, அதெல்லாம் சும்மா இல்லை, உண்மைதான். நீ தலைமை இருக்கவா, நீ வரக்கூடாது, நீ வந்துட்ட வெளியே, இப்ப எதுக்கு தயங்குறமா, நீ எதுக்கு தயங்குறீங்க? உங்களுக்காக உயிர் தரத்துக்கு கூட்டம் இருக்கு. ஆனா தலித் ஓட்டு மட்டும் வாங்கி ஜெயிக்கல நினைக்காதீங்க. முஸ்லீம் நாங்க இருக்கோம், என் பின்னாடி ஓபிசி இருக்கு, அது புரிஞ்சுக்குங்க. ஓபிசி கூட்டமே நான் வச்சிருக்கேன். அன்னைக்கு அவ்வளவு இன்னைக்கு இன்னைக்கு நான் ஒரு பெரிய கட்சியில சேர போறேன், நீங்க நிக்கிறேன்னு சொல்லுங்க, உங்க பின்னாடி நிக்கிறேன். நான் பயந்துதான் நான் வேற கட்சிக்கு போக போறேன். நானு நான் கட்சி சேர்த்து ட்ரை பண்ணேன், என்னை சேர்க்கறதுக்கு யாரும் முடியல, யாரும் தைரியம் இல்லை, கொடுக்க மாட்டேன் என்னன்னு தெரியல. நான் என்ன பாதுகாக்க ஒரு பெரிய கட்சிக்கு போறேன்னா நீங்க அசூரன்ஸ் கொடுங்க, நான் தலைமை ஏற்கிறேன், நான் எம்எல்ஏ நிக்கிறேன், அண்ணா நீ வானான்னு சொல்லுங்க. ஆம்ஸ்ட்ராங் பண்ண பத்து மடங்கு நான் உங்களுக்கு வேலை செய்யறேன்.
ஆம்ஸ்ட்ராங் கவுன்சிலர் ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் நாதாமா. இது இவர் புக்கு தப்பா எழுதியிருக்காரு, என்னை வச்சு எழுதியிருக்கணும். இங்க இருக்கிற எல்லாரோட எனக்கு தான் எல்லாமே தெரியும். ஆம்ஸ்ட்ராங் என்ன நவுட்டு, அந்த நைட்டு தான் இருக்க மாட்டேன், பகல் ஃபுல்லா அவர் கூட தான் இருப்பேன் நான். அதெல்லாம் அதுல இங்க இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாது தெரியல. என்னுடைய நான் வந்து நான் வந்து பிறப்பால் முஸ்லீமா இருந்தாலும் எனக்கு நண்பர்கள்லாம் தலித் நண்பர்கள் தான். அவங்க கூடவே நான் ஜெயிப்பு போடுறேன், கூடவே சுத்துறேன். எல்லாம் அந்த அவர் சொன்ன அந்த படுகொலை, இந்த கொலை, அந்த கொலை, அங்க அந்த எல்லாத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங் கூட டிராவல் பண்ணவன். அவர் கூட டிராவல் எல்லாமே தெரியும். இன்னொரு ஆம்ஸ்ட்ராங் வரணும்னா, இன்னொரு ஒரு எம்எல்ஏ நம்ம அடையணும்னா நீ வந்ததாம்மா முடியும். வேற யாரும் இறங்கி வேலை செஞ்சா எல்லாம் துரோகம் தான் பண்ணுவாங்க. நீ மட்டும் வேலை செஞ்சாதான் ஆம்ஸ்ட்ராங் முகத்துக்கு உண்மையா வேலை செய்வாங்க. இதான் உண்மை, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீ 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 சட்டசபைக்கு போனா அவருடைய ஆத்மா சாந்தி அடையுமா? நீ ஒரே வழி, இது வழியே இல்லை. எல்லாமே நாங்க எல்லாம் இருக்க பணத்தை எல்லாம் வித்து கித்து உனக்கு நாங்க வேலை செய்யறோம், தயாரா இருக்கோம். ஒரு உள்ள நீ போமா, அந்த ஆள் மேல இருந்து சிரிப்போம்மா, சந்தோஷப்படுவாமா. என் சார்பா என் பொண்டாட்டி உள்ள போயிருக்கு. ஏன்னா நான் ஆச்சரியமா இருக்கு உன்னை, ரொம்ப நான் ஆச்சரியமா உன்னை பார்த்து நான். ஏன்னா நீ வீட்டு விட்டு வெளியே வருவேன்னு நான் நினைச்சும் பார்க்கல. எனக்கும் யாருக்கும் ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்துல நான் சொன்னேன், பொற்குடி இல்லாம வெளியே வரமா, உலகமே தெரியாதுன்னு. உன் ஊர் உலகம் தெரியுதுமா, நீ ஏதோ நீ தயங்குற, நீ ஏன் தயங்குறன்னு தெரியல, வெளியே வாமா, தயவுசெய்து வெளியே வா, நாங்க உங்களுக்கு இருக்கோம், எல்லாம் எங்க அண்ணன் தம்பி உனக்கு. நீ வந்தா நாங்க தைரியமா இருப்போம், நீ உள்ள போயிட்டீங்கன்னா நாங்க உள்ள போயிடுவோம். பெட்ரூம்ல வர முடியல எங்களை வெளியே, எங்களுக்கு சப்போர்ட் இல்லை எங்களுக்கு. இந்த பெரிய சாதாரண விஷயமா, முப்பது வருஷம் பழக்கம்மா எங்களுக்கும் ஆம்ஸ்டாங்க்கும். இது நாங்க எப்படி வரணும்னு நினைச்சு யார் இருக்கு, யாரு பின்னாடி போவேன், பேச மாட்டேன்றாங்கம்மா யாரும். உன்னை எப்போ நான் கண்டுபிடிச்சேன்னா எனக்கு ஒரு சின்ன ஆபத்து வந்துச்சு. நீ ஒரு நாலு பேர் ஃபோன் பண்ணியிருக்க, நீ அண்ணனுக்கு பிரச்சனை இப்போ பாருங்கன்னு சொல்லியிருக்க. திரு ஓடி வந்தான் அந்த பையன். அவன் என் எல்லாம் தம்பிங்க தான், எல்லாமே என் தம்பிங்க தான், எல்லாம் என் வயசு சின்ன, எனக்கு சின்ன. ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போது மட்டும்தான் நான் வந்து முப்பது வயசு நாற்பது வயசு சொல்லுவேன். இது ஃபுல்லாக வெல்ல முடியல, டைட்ஸு மேக்கப் போட்டு இருப்பேன் தைரியமா. இப்போ ஓப்பன் டிக்ளேர் பண்றது ஏன் என்னை யாரும் அடிக்க கூடாதுன்றதுக்காக தான் அறுபது வயசு சொல்றது எல்லாருக்கும். எப்பா இப்போ எனக்கு அறுபது வயசு பண்றது. அந்த பையன் வந்தான், கேட்டான், நான் நான் வரேன் வீட்டுக்கு வரேன், அண்ணி அனுப்பிச்சு சொல்லிச்சு. நானா தாஸ் கேட்டேன், தாஸ் சொன்னாப்புல அண்ணா அண்ணி சொல்லிச்சு, நான் வரேன். நான் சந்தோஷமா இருக்கு. உன் பேச்சு கேட்டுதான் மதிப்பு இங்க, வேற யார் பேச்சுக்கும் மதிப்பே இல்லை. இவா உனக்காக பெஹன் கிட்ட பேசணுமா, அசோக் சித்தார்த்த ஜிட்ட பேசணுமா? நாங்க பேசுவோம். நானும் ஹிந்திக்காரன் இங்க. ஆம்ஸ்ட்ராங்க டிரான்ஸ்லேட்டர் நாங்க தான். முத முதல்ல இடும்பனை வர வச்சு ஃபார்ம் ஃபைவ் ஏ ஃபார்ம் வாங்கி கொடுத்தது நானும் ஒரு ஒரு ஆளு. அவர் பிஎஸ்பியில சேர்ந்தது நானும் ஒரு காரணம். அவர் ஹிந்திக்க கத்துக்க கூட சொன்னது நானும் காரணம். ஏன்னா என்னை விட்டு என் உயிர் போய் கூட கூட சுத்தினேன் நான். நான் யார் அகேன்ஸ்ட பேச வரல, வேற வழியில ஆம்ஸ்ட்ராங் அந்த உருவத்தை எந்த உருவம் ஒப்பிட்டு பார்க்க முடியாது, இங்க பார்க்க முடியாது. அது அசோக் சித்தாஜிக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அது இன்னைக்கு பேஞ்சு ரொம்ப பத்து இருபது வருஷம் கழிச்சு ஒரு டெத்துக்கு வரேன்னா ஆம்ஸ்ட்ராங் டெத்துக்கு மட்டும் தான் வந்திருக்காங்க அவங்க. அப்ப எந்த அளவுக்கு பேஞ்சு மனசுல அவங்க போயிருந்தாருன்னா அவர் வந்திருப்பாரு. இப்பயும் சொல்றேன், நாங்க சுதந்திரமா நடமாடணும்னா உன்னால் மட்டும்தான் அது முடியும். நான் வந்து நான் தயவுசெய்து தாஸை கேட்ட தாஸ் என்ன பேச விடு தாஸ். ஏன்னா ஆம்ஸ்டாங்லாம் பேச மாட்டாப்புல மைக்ல, நான் அதான் பேசுவேன். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வெறும் கை தான் கும்பிடுவாரு, நீ பேசாரு பேசாருன்பாரு. நான் தான் முதல்ல பேச, அவருக்காக பேசுற முதல் ஆள் நான் தான். அந்த உரிமையோடு சொல்ற, தயவுசெய்து உன் கால் ஊந்துடும் நாங்க கேட்கிறோம். நீ ஏ வா, நீ பின் நீ பூகம்பம் மாதிரி பூ ஒன்று போயினால ஒரு படம் மாதிரி நீ வாமா, ஏஞ்சி வாமா, நீ வா, நீ வந்ததான் வேலைக்காகவும் உன் பின்னாடி நிக்கிறோம். ஆனா என்னை வச்சு அவ்வளோ காமெடி பண்ண, அவ்வளோ காமெடி பாரு. எனக்கு தெரியும் அவர் என்னை காமெடி பண்றாரு தெரியும். நான் சிரிப்பேன், நீ நீ சிரி அம்சாங்க, நீ சிரி, நீ என்னால உனக்கு சிரிப்பு வருத, சிரிச்சு தொல்லை போ, நான் அசிங்கம் பண்றேன் பரவாயில்ல. ஒரு வாட்டி நான் சேர்மன், பார் கவுன்சில் சேர்மனும் ஆம்ஸ்டாங்கும் ஏர்போர்ட் போறோம். எனக்கு ஒரு பெருமை, நான் அந்த போலீஸ்காரன் சொல்லிட்டு நான் முன்னாடி போயிட்டேன். அது ஆம்ஸ்டாங்கும் சேர்மனுக்கும் நான் சொல்றேன், சார் சார் சார், ரெண்டு பேரும் வேணும்னு என்ன பார்க்க மாட்டேன்றாங்க. பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேரும், பார்க்க மாட்டேன்றாங்க. சார் சார் நான் போயிட்டேன் போயிட்டேன்றேன். ஆம்ஸ்ட்ராங் சொல்றாப்புல சேர்மன்ட்ட, சார் அவனை கண்டுக்காது கம்னு விடு, கண்டுக்காது கம்னு விடுனாரு. எனக்கு கோவம், பக்கத்துல இருக்காங்க, நான் சார் நான் வந்துட்டேன்றேன், கண்டுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் உந்து உந்து சிரிக்கிறாங்க. யோ நீ வந்து தெரியும் எனக்கு, உன்னை எப்படி அசிங்கப்படுத்தினா பாருங்கம்மாங்க. போயிட்டு முஸ்லீம் லீக்ல மாநில செயலாளர் பதிவு வாங்கினாங்க, வாங்க முடியாது தாய் சபையில போயிட்டு வாங்கி வந்து இவர்கிட்ட காமிச்சேன், பாரு ஆம்ஸ்ட்ராங் பத்தியா நீ போஸ்டிங் கொடுக்க மாட்டேன், நான் வாங்கிட்டேன் பத்தியா, வெரி குட் சொல்லிட்டு மறுநாள் எலெக்ஷன் கேன்வாஸ் பண்ணி அந்த போட்டோ பிடிச்சி முஸ்லீமுக்கு அனுப்புறாரு. மறுநாள் மணிச்சுடர் வருது, அடிப்படை உரிமை அப்சல் தூக்கப்பட்டதான்னு சொல்லி. உங்க வீட்டுக்காரர் என்ன கொஞ்சம் நஞ்சம் பண்ணலாமா, என்ன ரடுனோட நிக்க வச்சாரு என்ன. அதே மாதிரி போயிட்டு சண்டை போட்டு காங்கிரஸ் போனேன். நான் அங்க இருக்கிற ஆளுங்களை அங்க கூட சேர்த்து ஒரு நூறு பேர் காங்கிரஸ் சேர்ந்தேன். பேப்பர்ல வந்துச்சு, ஓடி போய் ஆம்ஸ்ட்ராங் காமிச்சேன், பத்தியா காங்கிரஸ்ல பதிவு வாங்கிட்டேன் பத்தியா, அடப்பாவி வாங்கிட்டியா நீனாரு. அவ்வளவுதான். இந்த அடப்பாவி வாங்கிட்டியா கம்னு இருந்தா பேசா இருந்தா வேணும்னு அர்த்தம் எனக்கு. நாளே நாள் எனக்கு தூக்கிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து. நான் சொன்னேன், இங்கேயும் விட மாட்டேன்ற, என்ன அங்கேயும் விட மாட்டேன்ற, உன் கட்சியிலும் சேர்க்க மாட்டேன்றன்னா பொருளாளர் பதிவு கொடுத்தாரு. பாரு உன்னை எங்க வச்சிருக்கேன் பாருனாரு. யோ இங்க எரியா, இங்க இருந்தா உனக்கு மரியாதையா, அங்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஏன்னா பொருளாதார பதவி கொடுத்து அழகு பார்த்த என் என் லைஃப்லயே ஒரு ஆள் இருக்காருன்னா அது ஆம்ஸ்ட்ராங் தான். இன்னும் நான் இன்னும் இன்னும் பத்தாயிரம் கூட்டம் போட்டாலும் நான் எங்க இருந்தாலும் நான் வந்துனே இருப்பேம்மா. நிரந்தரம் நான் வரணும்னா நீ நினைச்சதான் நான் வருவேன். நீ முன்னாடி வந்தா நான் பின்னாடி வருவேன், இல்லைன்னா வரவே மாட்டேன். நம்பி யார் நம்பி வர மாதிரி இனிமேல் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் இந்த கதினா அப்ப என் நிலைமை என்னம்மா? நாங்களும் இத்தனோண்டு ஆளுமா. மலை மடு சம்மதம் இருக்கு. இந்த மலை இந்த மடு ம- ம- மலையா மாறணும்னா உன்னாலதான் முடியும். வா, எலெக்ஷன் நில்லுங்க, கண்டஸ்ட் பண்ணுங்க, தலைமை ஏறுங்க, எல்லாமே சரியாயிரும். இங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிரும். ஒரே ஒரு விஷயம் தான் நான் திரும்ப சொல்றேன், நான் யாருக்கு அகேன்ஸ்ட்லாம் இல்லை, எல்லாம் என் நண்பர்கள் தான். இப்ப சூழ்நிலையில தயவுசெய்து நீ வா. அசோக் சித்தாஜி ஆனந்த் கேட்க வேணாம், நானே உங்களுக்கு ஹிந்தியில சொல்றேன். मैं आपको सब समझाता हूँ हिंदी में बाद में. थोड़े इधर प्रॉब्लम है, छोटे छोटे प्रॉब्लम है इधर, आप सामने आओ, बहन जी से बात करो, इनको सामने लाओ थोड़े दिन के लिए, इलेक्शन के लिए पूरा साल हो जाएगा. आर्मस्ट्रांग कितना दूर लाए, डबल मरेंगे, इसको इनकी कैपेसिटी है. ये ये आके सब लोग का वॉइस, मेरा वॉइस, ये ஆனந்த் भी அக்செப்ட் கருங்க, இது ஆனந்த் அக்செப்ட் பண்ணுவாரு, எல்லாமே அக்செப்ட் பண்ணுவாங்க. நமக்கு பிஎஸ்பி வேணும்னா, பெஞ்சு கை வளர்த்தப்படுத்தணும்னா, நீங்க வளரணும்னா, எம்எல்ஏ சீட் ஆகணும்னா, எல்லாமே ஒழுங்கா இருக்கணும்னா அவங்கள வர சொல்லுங்க. इसको लाओ, सामने लाओ, वो मना करेंगे, इसको मत छोड़ो, ये मना कर मत छोड़ो, थोड़े दिन के लिए इसको एमएलए लाओ, सब काम करेंगे, बिना कोई भी नहीं काम करेंगे. मुझे मालूम ये लोग बारे में, इसलिए not for Dalit, O B C பின்னாடி நிற்கும். நான் ஓபிசி தலைவர் என்ற முறையில சொல்றேன், நான் ஒரு முஸ்லீம்ன்றத மைனாரிட்டின்ற முறையில சொல்றேன், நாங்கெல்லாம் பின்னாடி நிற்போம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.